எல்லாம் பண்ணியிருக்குது. ஆனால் அதன் பேஸில் இப்போது எந்த இதுவும் இந்த தனிப்பட்ட முறையிலையோ பொதுவாகவோ ஒரு ஃபஸ்ட் ஏஜ் கொடுக்கல, ஒரு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை இல்லை, கடன் கொடுக்கறதுலையோ மற்ற எந்தக்கும் வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கல. நார்மலாக எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி தான் நமக்கு கிடைக்கிது. அதோடு இருக்குது. அதனால் வந்து இப்போது இது சம்மந்தமாக வந்து நாங்கள் போராட்டம் நடத்தி அரசு வந்து ஒரு முடிவெடுத்து எஸ்சிக்கு எங்களை வந்து பட்டியல் இனத்தில் சேர்க்க சொல்லி நாங்கள் கேட்டு மனு கொடுத்துருக்குறோம். இது சம்மந்தமாக அரசாங்கம் 2019 1995லேயே வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. நம்ம சட்டமன்றத்தில் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி அவங்க ரிப்ளை கொடுத்துருக்குறாங்க. அது 2019 அது மாதிரி எஸ்சியில்
எங்க நம்மளெல்லாம் காட்ட மாட்டேறீங்க?
நம்மள காட்டணுன்னா இந்த செல்லை அப்படியே கொண்டு போய் இப்படியே தூக்கணும்.
சேர்க்கலாம், இந்த பட்டியலினத்தில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்ளை வந்ததுன்னு சொல்கிறாங்க. அது கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்து எடுத்துருக்குறோம்.
இப்படி வரணும்.
இது சம்மந்தமாக நம்ம பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டை வந்து ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணிக்கிறாங்க. 2019 ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஜியோவில் 44/2019 ஜியோ நம்பர், அது கூகுளில் கிடைச்சது தான். அது சம்மந்தமாக வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்லலாம் கேட்குறதுக்கு சரியான பதிலும் கொடுக்கல. ஆர்டிஐ மூலமாக நாங்கள் கேட்டோம்னாக்கா சரியான பதில் வரல. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணவும் இல்லை. அந்த 44/2019 இம்ப்ளிமெண்ட் பண்ணவும் இல்லை. அது பெண்டிங்கில் இருக்குது. அதனால் இது சம்மந்தமாக வந்து மனு கொடுத்துருக்குறோம். இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி வந்து நம்ம முதல்வருக்கு, புதுச்சேரி முதல்வருக்கு மனு கொடுத்துருக்குறோம். மேற்கொண்டு நம்ம ஆளுநருக்கு கொடுக்கணும். அதுக்கு டைம் கேட்டுக்கிறோம். அது அவங்க அழைப்பு கொடுக்கறதுக்கு நம்ம சம்மந்தமாக வந்து அவங்க மேற்கொண்டு இது சம்மந்தமாக நம்ம
புதுச்சேரி வண்ணார் மத்திய கூட்டமைப்பின் சார்பாக எங்களுடைய கம்யூனிட்டி ஒரு சேவை தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் ஒவ்வொரு கிராமத்துலேயும் நாங்கள் வந்து குறைந்த எண்ணிக்கையில் தான் நாங்கள் வசிக்கிறோம். ஆனால் அரசாங்கம் வந்து எங்களை வந்து எம்பிசி கேட்டகரியில் வச்சுருக்கிறாங்க. எம்பிசி கேட்டகரியில் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து 103 ஜாதிகள் இருக்கிறாங்க எம்பிசி கேட்டகரியில். அது கூட வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டவரும் எம்பிசி கேட்டகரியில் வராங்க. எம்பிசி கேட்டகரியில் கொடுக்கக்கூடிய 20% ஒரு ஜாதிக்கு ஒரு ஒரு சதவீதம்னா கூட அந்த 103 பேருக்கு வந்து அந்த 20% வந்து ஒரு வாய்ப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. நாங்கள் எம்பிசியில் இருக்கிறதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுது. எங்கள் கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் எங்களால் வந்து மற்ற சமுதாயத்திற்கு கூட போட்டி போட முடியல. எங்கள் குழந்தைங்களை வந்து மேல் கல்விக்கு கொண்டு வரவும் இயலவில்லை. ரெண்டாவது வேலை வாய்ப்புலேயும் எங்களுக்கு கிடைக்கல. ரெண்டாவது எங்களை வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து கிராம பகுதியெல்லாம் எங்களை வந்து எங்கள் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல்களும் தவறான வார்த்தை பிரயோகங்களும் இருக்குது. எங்களுக்கு சட்ட பாதுகாப்பும் இல்லை. ஆகவே எங்களுடைய முன்னோர்கள் வந்து இது சம்மந்தமாக பலவிதமான கோரிக்கைகள் இந்த பட்டியலினத்தில் சேர்க்கக்கூடிய கோரிக்கைகள் வைத்து பல கட்ட போராட்டங்களை வந்து எங்களுக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட மத்திய சங்கங்கள் அனைத்தும் வந்து இந்த கோரிக்கை சம்மந்தமாக பலவித போராட்டங்கள் கொண்டு போயிருக்கிறாங்க. அவங்க வழியாக நாங்களும் இந்த அமைப்பை ஏற்படுத்தி இந்த கோரிக்கை சம்மந்தமாக கேட்டிருக்கிறோம். இது போராட்டங்கள் வாயிலாக புதுச்சேரி அரசாங்கம் 1995 ஒரு ஒட்டுமொத்த தீர்மானம் சட்டமன்ற உறுப்பினர் சம்மந்தமாக எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒட்டுமொத்த தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அந்த தீர்மான நகல் தான் இது. அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்புனாங்க. ரெண்டாவது 1998 வந்து மறுபடியும் நம்முடைய சட்டமன்றம் மறுபடியும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பிச்சாங்க. ஆனால் அது சம்மந்தமான தீர்மான நகலை வச்சு நம்ம சட்டமன்றத்தில் சட்டசபை செயலாளர்கிட்ட கேட்டாக்கா எங்களுக்கு இது சம்மந்தமாக எதுவும் தெரியாது, நீங்கள் வந்து டெல்லியில் தான் கேட்கணும் அப்படின்ட்டாங்க. இது சம்மந்தமாக நாங்களும் வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணக்குள்ள பலவிதமான ஆதாரங்கள் வந்து அதுக்கு கிடைச்சிருக்குது. என்னன்னாக்கா முதல்ல வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் ஆர்டர் 2019 GOMS 44 2019 including the Vannar community இந்த எஸ்சி லிஸ்ட் வந்து ஒரு ஆர்டர் கூகுளில் வந்து சர்ச் பண்ணி கிடச்சிருக்குது. இரண்டாவதாக Ministry of Social Justice and Empowerment நோட்டிஃபிகேஷனில் 2019 number 190 17/3/2019 SD volume number 2ல் 2019 வண்ணார் கம்யூனிட்டியை வந்து எஸ்சியில் சேர்க்க சொல்லி Ministry of Social Justice order issue பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது பாண்டிச்சேரி வந்து அசம்பிளி வந்து 2 முறை தீர்மானம் போட்டு கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி National Commission of Schedule Caste NCSCயில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பாண்டிச்சேரி வண்ணாரை வந்து எஸ்சி லிஸ்ட்டில் சேர்க்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து நாங்கள் கூகுள் சர்ச்சில் தான் எடுத்தோம். இதை கூகுள் சர்ச்சில் எடுத்து இது சம்மந்தமாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் இது சம்மந்தப்பட்ட தலைமைச் செயலாளர், அப்புறம் வந்து information office, SC welfare office, social welfare office, வருவாய்த்துறை அலுவலகம், அவங்களுக்கெல்லாம் நாங்கள் தகவல் அறியும் சட்டத்தில் கடிதம் கொடுத்து இது சம்மந்தமாக விளக்கம் கேட்கக்குள்ள இது சம்மந்தமாக எங்களுக்கு எதுவும் வந்து தகவல் இல்லை, எங்கள் அலுவலகத்தில் இல்லைன்றாங்க. மேலும் வந்து இது அந்த ஆர்டர் சம்மந்தமாக கவர்மெண்ட் ப்ரெஸ்லையும் தேடக்குள்ள அதுக்கான ஆர்டருக்கான காப்பி எதுவும் கிடைக்கல. ஒன்று, இது வந்து உண்மையாக அரசாங்கம் பாண்டிச்சேரி அரசாங்கம் தீர்மானம் போட்டு அனுப்பிச்சதை வந்து மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டது உண்மையாக பொய்யானே கூட இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. அப்புறம் இப்போ சமீபத்தில் வந்து நம்முடைய மாண்புமிகு எம்பி வைத்திலிங்கம் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்பினார். அந்த கேள்விக்கு தினகரன் நாளிதழ் செய்தி பிரிவில் 4/8/2024 அன்று வைத்திலிங்கம் அவர்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பாராளுமன்ற மத்திய பழங்குடியினர் விவகாரத்துறை இணையமைச்சர் மரியாதைக்குரிய துர்காதாஸ் எம்பி அவர்கள் அளித்த பதில் என்னன்னாக்கா, மத்திய அரசு கடந்த 15/6/1999 அன்று பட்டியலிடப்பட்ட ஜாதி மற்றும் பட்டியல் இன பழங்குடியினர் பட்டியலில் மாற்றம் செய்யவோ திருத்தம் செய்யவோ இருந்தால் அதற்கான ஒரு வழிகாட்டுதல் முறையை உருவாக்கியுள்ளது. இந்த வழிகாட்டுதல் முறை வந்து 25/6/2022 மற்றும் 14/9/2022 ஆகிய தேதிகளில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழிகாட்டுதலை பின்பற்றி மாநிலம் அல்லது யூனியன் பிரதேச அரசு தகுதியான முறையில் பரிந்துரைக்கப்பட்டு அந்த முன்மொழிவானது இந்திய பதிவாளர் ஜெனரல் மற்றும் தேசிய பட்டியல் இன பழங்குடியினர் ஆணையத்தின் ஒப்புதல் பெறப்பட வேண்டும்.